வணக்கம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக புதன் இருக்கின்றார். விரயாதிபதியுமாகவும் தைரியாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது உணர்ச்சிவசப்படுதல், அவசரப்பட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பணிகளில் ஈடுபடுதல், முன்கோபம் என பல்வேறு விதங்களான தடைகள் சிரமங்களை சந்தித்த கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் இந்த புதன் பகவானின் வக்ரம் நிவர்த்தி என்பது மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் பல எதிர்பாராத பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர யோகம் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் மேற்கொண்டாலும் அந்த காரியம் தடை இல்லாமல் நடைபெறுவதற்கும் காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கும் யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. ராசியின் உச்ச அதிபதி உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மிகச்சிறப்பாக தானாகவே நடந்தேறுவதற்கான யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. மேலும் மிகப்பெரிய அளவிலான நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிதி சார்ந்த நெருக்கடிகள் நீங்குகிறது. அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உருவாகியுள்ளது. இதுவரையிலில்லாத அளவிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல யோகங்களை அரசியல் துறை, கலைத்துறை, தொழில்துறை மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதல் தர யோகம் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக வக்ரம் நிவர்த்தி பெற்ற புதன் எடுத்துக்காட்டுகிறார்.
மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சுப செய்திகள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான்தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை ஒன்பது முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு.
வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. கடகம் ராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரையுள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எப்படி அமைகின்றது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பாக்கியாதிபதியான குரு ஐந்தாம் இடத்திற்குரிய மங்களக்காரரான செவ்வாய் பகவானோடு சேர்க்கை பெற்று இருவரும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலமாக குரு பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்தை குருபகவான் பலமாக பார்வையிடுவது அதிர்ஷ்டமாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ராசியிலிருந்து உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களை பலப்படுத்துகிறார். செலவுக்கு அதிக அளவில் வருமானங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நல்ல பயணங்கள் போன்ற நிகழ்வுகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள், வீடு வீட்டுமனை, ஆடை ஆபரணங்கள் என அனைத்தையும் வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் உற்சாகம், மகிழ்ச்சி, மனநிறைவு நிறைந்திருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு போதுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்பட உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஏற்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கின்றது என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. மேலும் உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய சக ஊழியர்களுடன் நல்லிணக்கம் ஒத்துழைப்பு ஏற்படும். மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைப்பதால் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் நிறைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த இதத்திற்கு இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் அதிக அளவில் உள்ளது.
தொழில் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தமட்டில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த பழைய கடன்களை அடைத்து மகிழ்ச்சி மனநிறைவு நிம்மதி பெறுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் தொழிலை அடுத்த உயர் நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் வேண்டும். மேலும் உங்களுடைய தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது சிறப்பு. தந்தையாருடன் விட்டுக் கொடுத்து சென்று அனுசரணையுடன் நடந்து கொள்வது சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும்.